கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த புதிய நாளின் துவக்க வேளை தொட்டு இறைவனுடைய பாதுகாப்பு பராமரிப்பு உங்களுடன் உங்களை நடத்துவதாக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 8வது வசனம். இதை நினைத்து புருஷராயிருங்கள், பாதகரே இதை மனதிலே வையுங்கள். பாதகரே இதை மனதிலே வையுங்கள். அன்புக்குரிய விசுவாசிகளே, இந்த 46ஆம் அதிகாரத்தின் துவக்கத்திலிருந்து யாக்கோபின் சந்ததியை பார்த்து இறைவனுடைய நடத்துதல் எவ்வளவு மகத்துவம் நிறைந்ததாக மேன்மையுள்ளதாய் காணப்படுகிறது. அதிலே நீங்கள் தடம் பதித்து வாழ முற்படும் பொழுது இறைவனுடைய பேரருள் உங்களை விட்டு நீங்காதபடிக்கு காக்கும் என்று சொல்லுகிறார். பாருங்கள், இங்கே பார்க்கும் பொழுது 4வது வசனத்துல, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நிறையாவது மட்டும் உங்களை தாங்குவேன், நான் அப்படி செய்தும் வந்தேன். 3வது வசனத்திலும் கூட, தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி தாயின் கற்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன் என்று ஆண்டவர் வரையறுக்கிறார். என் ஆண்டவர் எனக்கு போதுமானவராக, என்னை பராமரிக்கிறவராக, பாதுகாக்கிறவராக, என்னிடத்துல அக்கறை செலுத்துகிறவராய் காணப்படும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளையாகிய நான் சில நேரங்களிலே அல்லது பல நேரங்களிலே I am leaving the God and I am walking my own. நான் கடவுளை விட்டு என்னுடைய சொந்தத்திலே நான் நடக்க முற்படுகிறேன். அதை ஆண்டவர் தன் தாசன் வழியாய் சொல்லும் பொழுது பாதகரே என்று சொல்லுகிறார். Transgressor, transgressor, பாதகரே, மீறுகிறவர்கள். என் ஆண்டவர் எனக்கென்று வைத்திருக்கிற நடைமுறைமைகளை மாற்றி அமைக்கிறது. நீதிமொழிகளின் புஸ்தகம் 13ஆம் அதிகாரத்துல துரோகிகளின் வழிகள் கரடு முரடானது. நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல அது அவர்களை அழிக்கும் என்று சொல்லி, என் ஆண்டவர் என்னை பாதுகாக்க பராமரிக்க நேர்த்தியான பங்களிப்பை வைத்திருக்கும் பொழுது நான் ஏன் தடம் மாற வேண்டும்? ஒரு ஞானியிடம் சில மக்கள் சென்று ஒரு கேள்வியை கேட்டார்களாம். என்ன கேள்வி என்று சொன்னால், நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்படி நடத்துகிறீர்கள், நீங்கள் ஞானியாய் இருக்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையை எப்படி நடத்துகிறீர்கள் என்று சொல்லி ஒரு கேள்வியை கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், என் வாழ்க்கை எளிமையானது, அதை ஏற்றுக்கொள்ளுகிறேன். பசிக்கும் பொழுது உணவருந்துகிறேன், உறக்கம் வரும் பொழுது உறங்குகிறேன் என்று சொன்னார். அதற்கு அவரிடம் கேள்வி கேட்டவர் சொன்னார், இதை நாங்களும் செய்கிறோமே, Our life also very simple. When we are hungry, we are eating. When we are getting sleep, we are sleeping. What is the difference between you and me என்று சொல்லி அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர் சொன்னார், என்னுடைய எளிமையில ஆணவமும் அகம்பாவமும் இடைப்படுவதில்லை. நான் உண்ணும் பொழுது தேவையற்ற வார்த்தைகளுக்கு நான் மதிப்பு கொடுப்பதில்லை, பேசுவதில்லை. எனக்கு உண்மை என்னை ஆட்கொள்ளுகிறபடியினால, உண்மையின் வழி நடக்கிறபடியினால நல்ல உறக்கம் வருகிறது என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, இறை உண்மையை ஏற்றவனாக அதற்கு செவி கொடுக்கிறவனாக வாழ்க்கை நிலை காணப்படுகிறார். வீண் பேச்சு வாழ்க்கையை விரயமாக்கி இறைவனை விட்டு தூரமாக்கும். அதற்கு எச்சரிக்கையாய் அடியெடுத்து வைப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரங்களை எங்களை தாழ்த்துகிறோம். நாங்கள் உம்முடைய அழைப்பை மீறாதபடிக்கு உம்மிடத்துல அடிபணிந்தவர்களாய் வாழ்ந்து உம்மை கனப்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.